வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப கசப்பான அருவெருப்பான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல ஆடு மாடு கோழி மீன் இது எல்லாமே சத்து போச்சுன்னா அதோடைய பிணத்தை காசு கொடுத்து வாங்குறதுக்கு இங்க ஆயிரம் பேர் வரிசையில நிப்பாங்க. ஆனா மனுஷன் செத்து போயிட்டா அவனோட பணத்தை வாங்குறதுக்கு சும்மா கூப்பிட்டு கொடுத்தீங்கன்னா கூட ஒருத்தன் கூட வரமாட்டான். நீ ஆசை ஆசையா கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசுல ஒரு சொந்த வீடு கட்டியிருப்ப. அந்த சொந்த வீட்டுல அதிகபட்சமா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல உன்னுடைய பணத்தை வைக்க முடியாதுங்க. நீங்க கஷ்டப்பட்டு கட்டின வீட்டுல கூட உங்களுக்கு இடம் இருக்காது. கடைசி கடைசியில நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்க. நீங்க வாங்கிட்டு வந்த பாத்ரூம் கிளீனர் கூட உங்க வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கும், ஆனா உங்களுடைய பிணம் வெளியே தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க. இப்படி யாருமே விரும்பாத இந்த உடம்ப வச்சுக்கிட்டு அடடா எத்தனை ஆட்டம், எத்தனை கர்வம், எத்தனை திமிரு, எத்தனை தம்பட்டம், தற்பெருமைன்னு ஏகப்பட்ட விஷயங்கள். நான் தான் ராஜா, நான் தான் எல்லாமே, நான் யார் தெரியுமா அப்படின்னு ஏகப்பட்ட ஆட்டங்கள். அடுத்தவங்களை டாமினேட் பண்ற பண்றது, அடுத்தவங்களை அதிகாரம் பண்றது, மட்டம் தட்டி பேசுறது. பா நினை யோசிச்சு பாருங்க. இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அத்தனையும். இந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லாது மண்ணுக்கு தான் போக போகுது. சோ இத வச்சுக்கிட்டு எத்தனை ஆட்டம் மனுஷன் யோசிச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு பெரிய வசதியா வேணாலும் இருந்துடலாம். நீங்க போடக்கூடிய ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கலாம். ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஏன் ஒரு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் நீங்க போடக்கூடிய அந்த ட்ரெஸ் உடைய விலை இருக்கலாம். சோ இவ்வளவு காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்கிறதுக்காக உங்களோட உடம்பு கொண்டு வந்து நடு வீட்டுல பூட்டி வச்சுக்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. அம்பானியுடைய மகனோட கல்யாணத்துல எத்தனை கோடி செலவு பண்ணாங்க, எத்தனை லட்சம் கோடிகள் செலவு பண்ணாங்க, எவ்வளவு காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சோ இதே மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கைய வாழ்றவங்க எல்லாருமே இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ முடியுமா என்ன? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஆடம்பரமா வாழ்ந்தாலும் கடைசியில மண்ணுக்கு தான் போவாங்க, அப்படி இல்லைன்னா வச்சு எரிச்சு விட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்க எவ்வளவு காஸ்ட்லியான ஃபுட்டா வேணா சாப்பிட்டு இருந்திருக்கலாம். Three star, five star, seven ஸ்டார்னு பயங்கரமான காஸ்ட்லியான ஹோட்டல்ல போய் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதுக்காக அட பாவம் பாயவன் வாழ்றப்ப இவ்வளவு காஸ்ட்லியான ஃபுட்டா சாப்பிட்டு இருந்திருக்கானே, அப்படிப்பட்ட உடம்பு கொண்டு போய் நம்ம எரிக்கிறதா புதைக்கிறதா அப்படின்னு யாராவது யோசிப்பா யோசிப்பாங்களா என்ன? யோசிக்கவே மாட்டாங்க. இல்ல உங்களை மட்டும் வந்து ஒரு தங்கத்தால செஞ்சு வச்ச பெட்டிக்குள்ள போட்டு உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு மூலையில வைப்பாங்களா என்ன? கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் கடைசியில முடிவு என்னன்னா உங்களை பிணம் அப்படின்னு ஒரு மூட்டை கட்டி கொண்டு போய் எரிப்பாங்க, இல்ல புதைப்பாங்க. யோசிச்சு பாருங்க. இந்த உலக அழகியாவே இருந்தாலும் உடம்ப விட்டு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அது வெறும் பிணம் தான் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ இங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ், பெரிய பெரிய பிரமுகர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பயன்படுத்தின அந்த ஜுவல்ஸா இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸஸா இருக்கட்டும், இதையெல்லாம் ஏலம் விட்டாங்கன்னா வாங்குறதுக்கு இங்க ஆயிரம் பேர் வருவாங்க, போட்டி போட்டுட்டு வருவாங்க. ஆனா அந்த ஸ்டார்ஸ், அந்த பிரமுகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட உடம்ப வாங்குறதுக்கு இங்க ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்க. இதுதாங்க நிதர்சனமான உண்மை. யோசிச்சு பாருங்க. ஆஹ் மனுஷங்களோட வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது இவ்வளவுதாங்க. சோ என்னைக்குமே இருக்கிற வரைக்கும் நாலு பேத்துக்கு கொஞ்சமா உங்களால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு யாரையுமே மனசு கஷ்டப்படுத்தாத மாதிரி பேசிட்டு கடைசி காலம் வரைக்கும் நம்மளால முடிஞ்சது மத்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு, உங்களால முடியலையா, யாருக்கும் எந்த உதவியும் பண்ண முடியலையா, யாருக்கும் இடைஞ்சலா இருக்காதீங்க, யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த உடம்புல இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. இது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. சோ யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி வெத்து உடலை வச்சுக்கிட்டா நம்ம இவ்வளவு ஆட்டம் போடுறோம் அப்படின்னு. தயவு செஞ்சு கர்வம், தலைக்கணம், இந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி தலைக்கணம் பிடித்த மனுஷங்களா இருப்பாங்க, நான் தான் ராஜா அப்படிங்கிற மனுஷங்களா இருப்பாங்க. சோ தயவு செஞ்சு உங்களை நீங்க கொஞ்சம் மாத்திக்கோங்க. இங்க இருக்கிற எல்லாத்தையுமே, எல்லா மனுஷங்களையும் சக மனிதர்களாக மதிக்க கத்துக்கோங்க. நீங்க மட்டும்தான் மனுஷங்க, இவங்க எல்லாம் மிருகங்கள்ங்க மாதிரி ஒரு சிலர் அவங்களோட பிஹேவியர் இருக்கும். சோ கொஞ்சம் இதை மாத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சோ இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி ஆகணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அவர் பேர் வந்து ஆஹ் ராதாகிருஷ்ணன். அவருக்கு வயசு வந்து எழுபது. அவர் ஒரு எழுத்தாளர். ஆல்ரெடி அவர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், ஒரு அருமையான எழுத்தாளர். அவருடைய உண்மையான வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, அவருடைய ரெண்டு பசங்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாரு. ரெண்டு பேருமே சிங்கப்பூர்ல நல்லா சம்பாதிக்கிறாங்க, கோடீஸ்வரங்களா இருக்கிறாங்க. சோ அவங்க அம்மா பிள்ளைங்க வந்து தனியா போயிட்டாங்களே, தனியா இருக்காங்களே, அவங்க அம்மா அடிக்கடி என்ன பண்ணிருக்காங்க, யாரு அந்த ராதாகிருஷ்ணன் அவங்களுடைய மனைவி, மகன்களுக்கு போன் பண்ணி போன் பண்ணி எப்பப்பா வருவீங்க, உங்களை பார்க்கணும் போல இருக்குதுப்பா, பேர பிள்ளைங்களெல்லாம் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாங்க, சோ அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பரவாயில்லன்னு தோணுது அப்படின்னு சொல்லி அவங்க கால் பண்ணி தன்னுடைய மகன்களுக்கு பேசுறாங்க. சோ அப்ப அவங்க மகன்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, உனக்கு வேற வேலையே இல்லையா, நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கிற, செத்து தொலை அப்படின்னு போன்ல அந்த மகன்கள் சொன்ன பதில். இத கேட்ட உடனே அந்த அம்மா தன்னுடைய கணவன் மேல சாஞ்சுக்கிட்டு அழு அழுன்னு அழுதுருக்காங்க. நான் பெத்த என் பசங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்போம், அவங்களுக்கு எவ்வளவு வேலை வாங்கி கொடுக்க நாம வந்து கஷ்டப்பட்டு ஒருவேளை சோறு திங்காத இருந்து கூட அவங்களுக்கு நம்ம ஃபீஸ் கட்டியிருக்கோம். ஆனா கடைசியில அவங்க என்னங்க இப்படி நம்மளை விட்டுட்டு போய் சிங்கப்பூர்ல இவ்வளவு வசதியா கோடீஸ்வரங்களா இருக்காங்க, நம்ம என்ன பணம் காசு எதுவுமே கேட்கலையா அவனுங்க கிட்ட, உங்க முகத்தை வந்து காட்டிட்டு போ ராசா அப்படின்னு தானே நான் கேட்டேன், அவனுங்க ஏன் இப்படி என்ன சொல்றாங்க, நான் சாகிறது தான் அவங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தன்னுடைய கணவனுடைய ஆஹ் நெஞ்சிலேயே சாஞ்சு புடிச்சு அழுதுகிட்டு உயிரை விட்டுருக்காங்க.
அவங்க மனசுல எந்த அளவுக்கு மன அழுத்தம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய நம்ம பெத்ததுக்கு பிள்ளைகளே பெக்காம மலடிங்கிற பட்டத்தை வாங்கி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா அந்த அம்மா மனசுல இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. இந்த இந்த உயிரை வச்சுக்கிட்டு கடைசியில நான் கேக்குறேன், அந்த ரெண்டு மகன்கள் சிங்கப்பூர்ல இருக்காங்கல்ல, அவர் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு, இந்த மகன்கள் ரெண்டு பேரும் நாங்க சாகிறது தான் அவங்களுக்கு விருப்பமா, ஏன் இவங்க இப்படி மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னு, அதாவது எங்க கிட்ட பேசினாங்க அப்படின்னு எனக்கு தெரியல, சோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, என்னுடைய மனைவி இறந்த அந்த சோகம் வந்து இன்னும் என் கண்ணை விட்டு மறைவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அந்த அவர் அந்த ஐயா வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு. அதை படிக்கிறப்பவே என் கண்ணு கலங்குதுங்க. யோசிச்சு பாருங்க. பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் நடந்துக்கிறதுனாலதான் எல்லா பிள்ளைங்களையும் எல்லாரும் தப்பா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சோ தயவு செஞ்சு நான் என்ன கேக்குறேன்னா, அந்த ரெண்டு மகன்கள் இருக்கீங்க பாத்தீங்களா, உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கு. சோ உங்களுக்கும் வயசாகும், உங்களுக்கும் இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இதை நான் சாபமா சொல்லல, என்னைக்குமே பெத்தவங்க விடுற சாபம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்மள நிம்மதியா வாழவே விடாதுங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுற, ஒருவேளை இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்க அப்பா அவர் இன்னைக்கும் நீங்க வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசுங்க, உங்களுடைய முகத்தை காமிச்சிட்டு போங்க. உயிரோட இருக்கும் போது நீங்க பெத்தவங்களை பார்க்காம அவங்க கிட்ட நாலு வார்த்தை அன்பா பேசாம அவங்க செத்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இலை போட்டு படையல் வச்சு சாமி கும்பிடுறதுல ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனமே கிடையாதுங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த உடம்புல விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒன்னுத்துக்கும் உதவாத இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நாம இந்த மாதிரி கர்வம், இந்த மாதிரி ஆணவம், திமிர் புடிச்சு போய் நம்ம பெத்தவங்களையே வந்து எடுத்தறிஞ்சு பேசுறது, இந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இந்த எழுத்தாளர் ராதாகிருஷ்ணன் அவருடைய மகன்கள் இந்த வீடியோ பதிவை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனசை மாத்திக்கோங்க. உங்களுடைய அப்பாவை வந்து நீங்க கடைசி காலத்திலயாவது பாருங்க, அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.